ஹலோ நாமக்கல் மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேலம் ரோடு போற வழியில அமைஞ்சிருக்க அருள்மிகு பலபட்டறை மாரியம்மன் திருக்கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க மக்களே. அன்னை மாரியம்மனுக்கு நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு 2056 சித்திரை மாதம் 28ஆம் நாள், அதாவது நேத்து ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் தேதி காலையில பாத்தீங்கன்னா பக்தர்கள் அனைவரும் காவிரி ஆற்றிற்கு பால்குடம் எடுத்து பூஜைகள் நடத்தி மதியம் அளவில் மோகனூர் ரோடு ஐயப்பன் கோவிலிருந்து பலபட்டறை மாரியம்மன் கோயில் வரையும் பால்குடம் பாதயாத்திரை வந்த பக்தர்கள் அனைவரும் மாரியம்மனுக்கு ஊற்றி வழிபட்டார்கள். பின்பு மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தில் பல்வேறு பக்தர்களும் கலந்து கொண்டு உணவு அருந்தினார்கள் மக்களே. அதன் பின் இரவு பூ அலங்காரங்கள் செய்து பலபட்டறை மாரியம்மன் கோவிலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்கள் சாமியாடி தெய்வத்தை வழிபட்டார்கள் மக்களே. மேலும் இதை தொடர்ந்து இன்று 12ஆம் தேதி காலை 6 மணிக்கு பூச்சாற்று விழா, நாளை 18ஆம் தேதி மறுகாப்பு கட்டுதல், மேலும் 25ஆம் தேதி வடிசோறு மாவிளக்கு, 26ஆம் தேதி அதிகாலை அபிஷேக ஆராதனை, அம்மன் அலங்காரம், அலகு குத்து, பூவோடு எடுத்தல், இரவு மாவிளக்கு, மேலும் 27ஆம் தேதி மாவிளக்கு பொங்கல் வசந்தோற்சவம், மேலும் 28ஆம் தேதி மஞ்சள் நீர் உற்சவம், அதன் பின்னர் 29ஆம் தேதி கம்பம் எடுத்தல். ஆகவே பக்தர்கள் அனைவரும் மிகவும் சக்தி வாய்ந்த பலபட்டறை மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு வந்து மாரியம்மனை வழிபட்டு அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.